ஆண்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சில உடல்நல பிரச்சனைகள், பெரும்பாலும் உடலில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, ஸோ சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு பொதுவாக உடல் நலில் நிறைய பிரச்சனைகள் வரும். வயதை பொறுத்தும் நம்ம வந்து உடலில் சில மாற்றங்கள் நடக்குது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதே பிரச்சனை யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 25 இயர்ஸில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு அப்படின்ற ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. 35 ஏஜ்லையோ இல்லை 40, 50, ஏன் 60 வயது வரைக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு பேசிக்காக இது என்ன மாதிரியான பிரச்சனை, இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதற்கான வழிமுறைகள் இருக்குது. இது ஒரு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சின்ற கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். அடுத்தது யாருக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் ஏற்படுது, செமனில் பிரச்சனை இருக்குது, வாட்ரி செமனாக இருக்கும், இல்லை ஒலிகோஸ்பெர்மியா இருக்குது, ஏசோஸ்பெர்மியா இருக்குது, மார்ஃபாலஜியில் ப்ராப்ளம் இருக்குது, தென் மொட்டிலிட்டி, இந்த பிரச்சனை தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம். இந்த பவுடரை நம்ம என்ன பண்ணால் ரெகுலராக பாலில் கலந்து இதனோட கொஞ்சம் ஏலக்காய் கிராம்பு சேர்த்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்பொழுது உடலில் அதிக பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் இது நமக்கு பயன்படுது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. ஆண்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சில உடல்நல பிரச்சனைகள், பெரும்பாலும் உடலில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, ஸோ சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு பொதுவாக உடல் நலில் நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் இதில் நிறைய பேர் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா வயது. ஸோ ஏஜ் வந்து 60, 70 ஆகுது, இப்போவுமே எனக்கு வந்து உடலில் ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்குங்க, என்ன செய்யலாம், மெடிசன் கொடுங்க, மெடிசன் நான் எடுத்துகிட்டு எனக்கு 1 மந்த்லலாம் வந்து திரும்ப சொல்லுவாங்க எனக்கு ரிசல்ட்டே தெரியல அப்படின்னு. ஸோ வயதை பொறுத்தும் நம்ம வந்து உடலில் சில மாற்றங்கள் நடக்குது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதே பிரச்சனை யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 25 இயர்ஸில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு அப்படின்ற ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. 35 ஏஜ்லையோ இல்லை 40, 50, ஏன் 60 வயது வரைக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது ஒரு சிலருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஸ்பெர்மோட கவுண்ட். ஸோ ஒரு சிலர் சொல்கிற விஷயம் என்ன, எரெக்ஷன் நார்மலாக இருக்குது, செமன் அனலைஸ் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது, அதுலேயுமே சில கண்டிஷன்ஸ் எனக்கு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அது பார்க்கும்போது ரொம்ப அப்செட்டாக இருக்குங்க. ஸோ ஃபேமிலி லைஃப்பில் இதனால் நிறைய ப்ராப்ளம் வருது. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனை தள்ளி வச்சுட்டு பேசிக்காக இது என்ன மாதிரியான பிரச்சனை, இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதற்கான வழிமுறைகள் இருக்குது. இது ஒரு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சின்ற கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். அடுத்தது யாருக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் ஏற்படுது, செமனில் பிரச்சனை இருக்குது, வாட்ரி செமனாக இருக்கும், இல்லை ஒலிகோஸ்பெர்மியா இருக்குது, ஏசோஸ்பெர்மியா இருக்குது, மார்ஃபாலஜியில் ப்ராப்ளம் இருக்குது, தென் மொட்டிலிட்டி, இந்த பிரச்சனை தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம். இதை எப்படி நம்ம சரி பண்ணலான்னா சில ஹெல்த் கண்டிஷன் இருக்கான்றது செக் பண்ணிக்கோங்க. First diabetes, sugar. So நமக்கு இந்த நீரிழிவு நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடலில் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆண்கள் ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த டயபெட்டிஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்ன, உணவு முறைகள் என்ன, பேசிக் ஹெர்ப்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது சுகர் இருக்கா, அடுத்தது hypertension problem. So hypertension இருந்ததுன்னா அதற்கான சிகிச்சை முறைகள் என்னவோ அதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னு சொல்லும் பொழுது அதை ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம்னா, இல்லை கொலஸ்ட்ரால் அண்ட் ஒபிசிட்டி, உடல் பருமன், ஸோ இந்த பிரச்சனை இருந்தாலும் ஆண்மை குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம ரெகுலராக பார்த்துக்கணும். சரிங்க, இதை தாண்டி ஹைட்ரோசில் ப்ராப்ளமோ இல்லை வெரிகோசில் கண்டிஷன் இருந்தால் ஆண்கள் நிறைய பேர் வெளியில் சொல்லி இதற்கான ட்ரீட்மெண்ட்டு எடுக்கிறது கிடையாது. திரும்ப திரும்ப யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை ஒரு சிலருக்கு சிஃப்லிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குனாலும் வெளியில் சொல்கிறது கிடையாது. ஸோ சிஃப்லிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான சிகிச்சை முறைகள் சரியான ஒரு முறை, அதற்கான கால அவகாசம் எத்தனை நாள் அந்த மருந்து எடுக்கணுமோ கண்டினியூஸாக அந்த ட்ரீட்மெண்ட்டில் நம்ம அண்டர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஏற்பட்டுச்சுனாலும் ஆண்மை குறைபாடு இருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த மாஸ்டர்பேஷன் அப்படின்ற ஒரு ஹேபிட் இருக்கும். ஸோ யங் ஏஜ்லேயே இது வந்து இந்த ஹேபிட்டில் இருந்து இருந்து காலப்போக்கில் என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக அந்த எரெக்ஷன் இல்லாமல், ஸோ எரெக்ஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெகுலராக இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னென்ன உணவு முறைகள் ரொம்ப முக்கியம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பெரும்பாலும் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, விதைகள். நம்ம நிறைய மூலிகைகள், ஸோ மூலிகைகள் ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு முழு மூலிகை ஒரு தாவரம் எடுத்தோம்னா ஒவ்வொரு பார்ட்டுக்குமே நமக்கு ஒரு ஒரு பலன்கள் இருக்குது. அதை வைத்து தான் சித்தர்கள் ஒரு மூலிகையை வேர்பகுதி இதற்கு நல்லது, நம்மளுடைய விதைகள் இதற்கு நல்லது, அதனுடைய இலை பகுதியை வந்து இதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு மூலிகையோட விதை பகுதி நமக்கு ரொம்ப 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 முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மொத்த தாவரத்தோட சத்துக்களும் உயிரும் அதில் இருக்குது, ஒரு விதையில் அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சீட்ஸை வந்து நம்ம மெடிசனாக எடுக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ சித்த மருத்துவத்திலும் பார்த்தோன்னா அந்த வர்ம புள்ளிகள் இருக்குது இல்லைங்களா, அங்கேயுமே விதைகளை வைத்து சிகிச்சை தர்றது வழக்கத்தில் இருக்குது. சில விதைகளுக்கும் சில பவர் இருக்குது. அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். எந்த விதைகள் இந்த ஆண்மை குறைபாடுக்கு சிறந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விதைகளை பொறுத்த வரைக்கும் முள்ளங்கி விதைகள் சிறந்தது. வெங்காய விதைகள் நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ முள்ளங்கி, வெங்காயம் இந்த விதைகளை நம்ம உணவில் எடுக்கும்பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அடுத்ததாக பூனைக்காளி விதை, இது வந்து ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ, ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கோ, இல்லை நம்ம உடல்ல மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி இந்த சீசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வலிப்பு நோய் இருக்கிறவங்களுக்கோ, இல்லை பார்க்கின்சன் டிசீஸ் சொல்லக்கூடிய நமக்கு ஹாப்பி ஹார்மோன் செக்ரீட் ஆகாமல் இருந்தாலோ, டோபமைன், செரட்டோனின் இதோட குறைபாடு இருந்தாலோ, விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருந்தாலும் இந்த பூனைக்காளி விதை அவ்வளவு சிறந்தது. ரிச் புரோட்டீன் இதில் இருக்குது. பெஸ்ட் நர்வின் டானிக் அப்படின்னு சொல்லலாம், நரம்புரமாக்கி. இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பேசிக்காக இந்த முள்ளங்கி விதை, வெங்காய விதை ரெண்டுமே எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, லேசாக வறுத்துட்டு நல்லா ஃபைன் பவுடர் பண்ணிவிட்டு ரெகுலராக இதை வந்து பாலில் நம்ம கலந்து சாப்பிட்ணும். ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பாலில் ஏதாவது ஒரு வேளை ஆண்கள் இதை தொடர்ந்து எடுக்கும்பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆண்கள் மட்டும்தான் இந்த விதைகளை பயன்படுத்தலாமா? பெண்கள் எடுக்கலாமா? நிச்சயம் எடுக்கலாம். ஸோ பெண்களுக்கு மெனோபாஸ் டைமில் ஒரு சிலருக்கு ட்ரை வெஜனா இருக்கும். ஸோ வெஜனா ஏரியாவில் நமக்கு ரொம்ப ட்ரைனஸ் இருக்கும். அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இதே மாதிரி பெண்களும் பயன்படுத்தலாம். So hormone imbalance both male and female ரெண்டு பேருக்குமே ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு இந்த விதைகள் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பூனைக்காளி விதை சரிங்க, இதில் இருந்து நிறைய ஸ்பெஷல் மெடிசன் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு என்னென்ன ரிசல்ட் கிடைக்குதுன்றதும் பார்க்கலாம். ஸோ இந்த பூனைக்காளி விதைகளை நல்ல பாலில், பசும் பாலில் வேக வைத்து அந்த மேல் தோலை ரிமூவ் பண்ணிடணும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது அந்த பாலில் நல்லா அதை வேக வைக்கணும். மேல் தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். ஸோ தோல் ரிமூவ் பண்ண பிறகு இதை பவுடர் ஃபார்மில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த பவுடரை நம்ம என்ன பண்ணால் ரெகுலராக பாலில் கலந்து இதனோட கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு சேர்த்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்பொழுது உடலில் அதிக பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் இது நமக்கு பயன்படுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மக்கிட்ட மெடிசன்ஸும் இருக்குது. கல்ப சஞ்சீவி சூரணம்ன்ற மெடிசன் இருக்குது. இதில் இதே மாதிரி இந்த பூனைக்காளி விதைகளை பக்குவமாக சுத்தி செய்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அதை மருந்தாக எடுக்கும்பொழுதும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி கீரை வகைகளை நம்ம பயன்படுத்தலாம். கீரை வகைகள், கீரையோட விதைகளும் நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இந்த மருந்துகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது முக்கியமாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருந்தாலும் இந்த பூனைக்காளி விதை நமக்கு பயன்படுது.
ஸோ அதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சில வகையான பயிற்சிகளை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஆண்கள் தொடர்பான பிரச்சனை இருந்தால் ரொம்ப டிப்ரெஷன் ஆக வேண்டாம். எளிய முறையில் மூலிகைகள் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.